நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு பதினேழு, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். பதினேழு புள்ளி மூன்று தாவரங்களின் பாலினப்பெருக்கம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பதினேழு புள்ளி மூன்று தாவரங்களின் பாலினப்பெருக்கம். இதுக்கு முன்பு உடல இனப்பெருக்கம், பாலிலா இனப்பெருக்கம் ஆகிய முறைகளில் இனப்பெருக்கம் நடைபெறுவதை பற்றி நாம் பார்த்தோம். இப்பொழுது தாவரங்களின் பாலினப்பெருக்கம் பற்றி பார்க்க போகிறோம். பாலினப்பெருக்கம் என்பது தாவரங்களின் ஆண் மற்றும் பெண் இனச்செல்கள் இணைந்து தன்னை ஒத்த புதிய தாவரத்தை உருவாக்கும் முறையாகும். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, உடல இனப்பெருக்கம் மற்றும் பாலிலா இனப்பெருக்க முறைகளில் பாலின செல்கள் இணைவின்றி நிகழும் இனப்பெருக்க முறை அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த பாலினப்பெருக்க முறையில் வந்து ஆண் பாலின செல், பெண் பாலின செல், ஆங்கிலத்தில் மேல் கேமெட்ஸ் ஃபீமேல் கேமெட்ஸ்கள் இணைந்து ஒரு புதிய தாவரத்தை உருவாக்கும் முறை, இது வந்து பாலினப்பெருக்கம் எனப்படும். இந்த வகை இனப்பெருக்கத்தில் ஆண் பெண் பால் உறுப்புகள் பாலின செல்களை உருவாக்கிட தேவைப்படுகின்றன. அதாவது பாலின செல்களான ஆண் பாலின செல், பெண் பாலின செல், ஆங்கிலத்தில் மேல் கேமெட்ஸ் ஃபீமேல் கேமெட்ஸ் சொல்லக்கூடிய அந்த கேமெட்டுகளை உருவாக்குவதற்கு ஆண் பெண் பால் உறுப்புகள் தேவைப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. மலரானது பூக்கும் தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு என்பதை நீங்கள் முந்தைய வகுப்புகளில் படித்திருப்பீர்கள். இதை பற்றி தெரிந்து கொள்ள முதலில் நாம் மலரின் வெவ்வேறு பாகங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். மலரின் பாகங்கள்.
மலர் என்பது மாறுபாடு அடைந்த வரம்புடைய வளர்ச்சியினை உடைய தண்டு தொகுப்பாகும். அதாவது ஒரு தாவரத்தினுடைய தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டுல ஒரு கிளை மாதிரி தான் பூ வரும். அந்த பூ அப்படிங்கிறது அதே தண்டு தான் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா ஒரு வரம்புடைய, அதாவது வளர்ச்சிக்கு அந்த தண்டு வளருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பக்க கிளை மாதிரி அந்த தண்டு வளருதுன்னா அந்த வளர்ச்சிக்கு ஒரு வரம்பு உள்ளது. அதைத்தான் சொல்றாங்க. ஒரு தாவரத்தினுடைய ஒரு தண்டு தான் மலர் அப்படின்னு சொல்றாங்க. இதில் நான்கு அடுக்குகள் உள்ளன. அவை பூத்தளத்தில் வெளிப்புறத்திலிருந்து உள்நோக்கி அமைந்திருக்கின்றன. நான்கு பாகங்கள் என்னென்ன அப்படின்னா, ஒன்று புள்ளி வட்டம், அதாவது புள்ளி இதழ்களால் ஆனது. அல்லி வட்டம், அல்லி இதழ்களால் ஆனது அல்லி வட்டம். மகரந்தத்தாள் வட்டம், மகரந்தத்தாளால் ஆனது மகரந்தத்தாள் வட்டம். சூலக வட்டம், சூலிலைகளால் ஆனது சூலக வட்டம். இந்த நான்கு பாகங்கள் தான் ஒரு மலரினுடைய பாகங்கள் ஆகும். ஒரு மலரில் வெளிப்புறத்தில் உள்ள இரண்டு அடுக்குகளும் நேரடியாக இனப்பெருக்கத்தில் பங்கெடுப்பதில்லை. எனவே இவை துணை அடுக்குகளாக கருதப்படுகின்றன. அதாவது வெளி அடுக்கு என்று சொல்லக்கூடிய புள்ளி இதழ், அல்லி இதழ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டு அடுக்குகள் இருக்கு இல்லையா, வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய அடுக்கு. இந்த இரண்டு அடுக்குகளும் இனப்பெருக்கத்தில் வந்து நேரடியாக பங்கெடுப்பதில்லை, அதாவது மறைமுகமாக பங்கெடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா இந்த அல்லி இதழ் இருக்கு இல்லையா, ஒரு பூவினுடைய அந்த நிறங்கள் கொண்ட பாகம், அந்த கலர் பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நிறங்கள் வந்து பூச்சிகளை மகரந்த சேர்க்கைக்காக தன்னை நோக்கி ஈர்ப்பதற்கு உதவுகிறது. ஆகையினால் அது மறைமுகமாக இனப்பெருக்கத்திற்கு உதவுகிறது. எனவே இவை துணை அடுக்குகளாக கருதப்படுகின்றன. உட்புறத்தில் இருக்கும் அடுக்குகள் இரண்டும் இனப்பெருக்கத்தில் பங்கெடுப்பதால் முதன்மை அடுக்குகளாக கருதப்படுகின்றன. இதை வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த உள்ளிருக்கக்கூடிய இரண்டு அடுக்குகளான சூலக வட்டமும் மகரந்தத்தாள் வட்டமும் தான் இனப்பெருக்கத்தில் நேரடியாக பங்கு கொள்கின்றன. ஆகையினால் அவைகள் முதன்மை அடுக்குகளாக கருதப்படுகின்றன.
மகரந்தத்தாள் வட்டம். மகரந்தத்தாள் வட்டமானது மலரின் ஆண் இனப்பெருக்க பகுதியாகும். இது பல மகரந்தத்தாள்களின் தொகுப்பாகும். அதாவது மகரந்தத்தாள் வட்டம் என்பது ஒரு மலரில் ஆண் இனப்பெருக்க பகுதியாகும். இந்த மகரந்தத்தாள் வட்டத்துல பல மகரந்தத்தாள்கள் தொகுப்புகளாக உள்ளன. ஒவ்வொரு மகரந்த தாளும் ஒரு காம்பு போன்ற பகுதியையும் பை போன்ற பகுதியையும் கொண்டிருக்கும். அதாவது ஒரு மகரந்தத்தாள் மேல்புறத்தில் பை போன்ற ஒரு பகுதியையும் அதன் கீழே காம்பு போன்ற ஒரு பகுதியையும் கொண்டிருக்கும். காம்பு பகுதி மகரந்த கம்பி எனவும் அதன் நுனியில் அமைந்த பை போன்ற பகுதி மகரந்த பை எனவும் அழைக்கப்படுகிறது. மகரந்த தூள் மகரந்த பையின் உள்ளே காணப்படுகிறது. அதாவது இந்த பை இருக்கு இல்லையா, இந்த பையின் உள்ளே மகரந்த துகள்கள் உருவாகி முதிர்ந்த பிறகு அதிலிருந்து வெளிப்படும். மகரந்த தூள். மகரந்த தூள்கள் கோள வடிவமானவை, இரண்டு உறைகளால் ஆனவை. கடினமான வெளியுறை எக்சைன் எனப்படும். இந்த வெளியுறையில் நிலையான துளைகள் உள்ளன. அவை வளர்துளை எனப்படும். அதாவது இந்த எக்சைன் அப்படிங்கிற கடினமான வெளியுறையில் நிலையான நிரந்தரமான துளைகள் காணப்படுகின்றன. இந்த துளைகள் தான் வளர்துளை எனப்படும். உள்ளுறை இன்டைன் எனப்படும். இது மிகவும் மெல்லியதாகவும் தொடர்ச்சியாகவும் காணப்படும். இது செல்லுலோஸ் மற்றும் பெக்டினால் ஆனது. முதிர்ந்த மகரந்த தூள்களில் இரண்டு விதமான செல்கள் உள்ளன. இவை முறையே உடல செல் மற்றும் உற்பத்தி செல் எனப்படும். ஒரு முதிர்ந்த மகரந்த தூள்களை முதிர்ச்சி அடைந்த வளர்ந்த மகரந்த தூள் இருக்கு இல்லையா, அந்த மகரந்த தூள் வந்து இரண்டு விதமான செல்களால் ஆனது. அந்த இரண்டு செல்கள் என்னென்ன அப்படின்னாக்கா, ஒன்று உடல செல், ஆங்கிலத்தில் வெஜிடேட்டிவ் செல், இன்னொன்று உற்பத்தி செல், ஆங்கிலத்தில் ஜெனரேட்டிவ் செல்.
உடல செல்லினுள் ஒரு பெரிய உட்கரு உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. உடல செல் இருக்கு இல்லையா, வெஜிடேட்டிவ் செல். இந்த வெஜிடேட்டிவ் செல்லில் ஒரு பெரிய உட்கரு உள்ளே இருக்கிறது. ஆனால் உற்பத்தி செல்லானது குன்றா பகுப்பு மூலம் பிரிதல் அடைந்து இரண்டு ஆண் பாலின செல்களை உருவாக்குகிறது. இந்த ஜெனரேட்டிவ் செல், அதாவது உற்பத்தி செல், குன்றா பகுப்பு மூலம், ஆங்கிலத்தில் மைட்டாசிஸ் டிவிஷன் சொல்லக்கூடிய குன்றா பகுப்பு மூலம் பிரிதல் அடைந்து இரண்டு ஆண் பாலின செல்களை உருவாக்குகிறது. ஆங்கிலத்தில் மேல் கேமிட்ஸ் சொல்லக்கூடிய இரண்டு பாலின செல்களை உருவாக்குகிறது. சூலகம். சூலகமானது மலரின் பெண் இனப்பெருக்க பகுதியாகும். அதாவது மகரந்தத்தாள் மலரினுடைய ஆண் இனப்பெருக்க உறுப்பு. அதே மாதிரி சூலகம் ஒரு மலரினுடைய பெண் இனப்பெருக்க உறுப்பு. இது சூல் இலைகளால் ஆனது. ஒவ்வொரு சூலகமும் மூன்று பகுதிகளை கொண்டுள்ளது. சூலக முடி, சூலக தண்டு, சூர்பை, அதாவது சூல்பை. இதை நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சூர்பைன்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து வரக்கூடிய லெசனில் சூல்பை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. சூர்பைன்னு சொன்னாலும் சூல்பைன்னு சொன்னாலும் ஒன்று தான், எழுத்து தான் மாற்றம். இந்த பாகங்கள் என்ன அப்படின்னா, ஒரு சூலகத்தினுடைய மேல் பாகத்தில் இருக்கக்கூடிய அந்த முடிச்சு மாதிரி இருக்கு பாரு, அதுதான் சூலக முடி. ரெண்டாவது, அந்த சூலக முடிக்கும் கீழே சூல்பைக்கும் இடையில இருக்கிற அந்த தண்டு இருக்கு பார், இதுதான் சூலக தண்டு. அதுக்கு அடுத்தது அடியில் இருக்கக்கூடிய இந்த பருத்த பகுதி இருக்கு பார், இந்த பருத்த பகுதி தான் சூல்பை அல்லது சூர்பை. சூல்பையினுள் சூல்கள் காணப்படுகின்றன. மேற்கொண்டு இந்த சூலகத்தை பற்றியும் அடுத்த ஸ்டாண்டர்டுகளில் மிக தெளிவாக காணலாம். நாங்களே அதற்கான வீடியோக்களை அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அடுத்த வீடியோவில் ஒரு சூலினுடைய அமைப்பு எவ்வாறு உள்ளது என மிக தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.